தற்போதைய அண்மை செய்தி, கரூர் பெருந்துயர சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் ஆணைய விசாரணை தற்போது தொடங்கி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதிபதி அருணா ஜெகதீசனின் விசாரணை ஆணையம் தற்போது விசாரணையை தொடங்கி இருக்கிறது. நேற்று நடைபெற்ற கரூர் பெருந்துயர சம்பவம் தொடர்பாக நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணைய விசாரணையானது தொடங்கியிருக்கிறது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நேற்று நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பாக நீதிபதி அருணா ஜெகதீசன் ஒரு நபர் விசாரணை ஆணையம் தற்போது விசாரணையை தொடங்கியிருக்கிறது. சம்பவம் தொடர்பாக நீதிபதி அருணா ஜெகதீசனிடம் காவல்துறையினர் விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கிற நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், நீதிபதி அருணா ஜெகதீசனின் விசாரணை தற்போது தொடங்கியிருக்கிறது, இது குறித்தான விரிவான தகவல்.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து நேற்று கரூர்ல உள்ள வேலுசாமிபுரம் பகுதியில நேற்று இரவு சுமார் ஏழு நாற்பத்தஞ்சு மணியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல பரப்புரையில வந்து பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டதால் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி இதுவரை வந்து நாற்பது பேர் வந்து உயிரிழந்துள்ளனர். இன்னும் பதினோரு பேர் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றனர். மேலும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில வந்து இந்த சம்பவத்தை குறித்து விசாரணை குழு ஆணையம் வந்து தமிழக அரசு அமைத்துள்ளது. அதன் தலைவராக Aruna Jagatheesan நியமிக்கப்பட்டதாக தமிழக அரசு அறிவித்தது. அந்த விசாரணை ஆணையத்தின் குழு தலைவர் Aruna Jagatheesan தற்பொழுது சம்பவ பகுதி, அதாவது கரூர் நகரில் வந்து வேலுசாமிபுரம் பகுதியில் அந்த மக்கள் வந்து மிதிப்பட்டு மூச்சு திணறலால் உயிரிழந்த அந்த பகுதியில் வந்து தற்போது ஆய்வு நடத்தினார். ஆய்வு நடத்தியதோடு வந்து காவல்துறை பாதுகாப்பு எந்த அளவில் இருந்தது, காவல்துறை விளக்கம் குறித்து அந்த பகுதியிலேயே உள்ள காவல்துறை அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார். இதற்கு பிறகு வந்து கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டோர் சிகிச்சை பெற்று வரும் நபர்களையும் விசாரணை குழு ஆணையத்தின் தலைவர் Aruna Jagatheesan தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் பார்வையிட உள்ளார். தொடர்ந்து இந்த ஒரு நபர் விசாரணை கமிஷன் முடிவுற்று இதனுடைய அறிக்கையை தாக்கல் தமிழக அரசிடம் தாக்கல் செய்யப்பட்ட பிறகே வந்து யார் யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் மீது என்ன வழக்கு பதியப்படும் என்று அடுத்த கட்ட நகர்வுகள் தெரிய வரும். சிக்கந்தர் பாஷா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.